Asfiya cooking சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு gravey தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை ஃபுல் வீடியோ எல்லோரும் பாருங்கள். அப்போ தான் இடையெல்லாம் சேர்க்குற மசாலா என்னென்ன அளவுகள் என்னென்னு கரெக்டாக தெரியும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம சுரக்காய் கிரேவிக்கு வந்து நான் ஒரு சுரக்காய் நீளமான சுரக்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இப்போ இந்த ஒரு முக்கால் அளவு மட்டும்தான் நான் எடுத்து gravey ரெடி பண்ண போகிறேன். இது நம்ம நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம அந்த gravey செய்கிறதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு நான் இப்போ கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் சீரகம் நம்ம வந்து கடாய் வச்சுட்டோம். இப்போ இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 2 கிராம் 2 ஏலக்காய், ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுவும் வறுத்த வேர்க்கடலை தான். அதை லைட்டாக நம்ம இதில் போட்டு பரட்டிக்கலாம். பரட்டிட்டு இதில் ஒரு ஸ்பூன் வந்து உடச்ச கடலை சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா சேர்த்துட்டு இது ஒரு பரட்டு பரட்டிட்டு இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதே நல்லா இதில் வதக்கிக்கலாம். 2 பழம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்து இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம் நைஸாக. இப்போ gravey ரெடி பண்ண வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நான் 2 ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சம் தாளிப்பு கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா gravey வேணுங்கிறவங்க நல்லா கொஞ்சம் வெங்காயம் கூட கூட சேர்த்துக்கலாம். நம்ம சுரக்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அளவுகளை கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வதக்கி எடுத்த மசாலாவை நான் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சுரக்காயும் நல்லா இந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ணி கழுவி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பொண்ணு நேரத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன் பேஸ்ட்டு. அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதே நல்லா பரட்டி வதக்கிட்டு இப்போ நம்ம இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். காரம் அந்த உங்களுக்கு இந்த கிரேவிக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதிலே நான் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பிரட்டிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதே நல்லா ஒரு பிரட்டு பிரட்டிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிரட்டியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச மசாலாவோட நான் கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுரக்காயெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா? இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இதிலே சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். இப்போ சுரக்காயில் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால ரொம்ப தண்ணி தேவையில்லை. கரெக்டான அளவில் நான் தண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ இந்த கொதி வர டைமில் மல்லித்தூள் நம்ம எதுவுமே கலக்காமல் அரைச்ச மல்லித்தூள் இதில் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக இப்போ சுரக்காய் போட்டு நல்லா வெந்து gravey நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். gravey சூப்பராக இருக்குது. நீங்கள் தண்ணியாக வேணாலும் இதோட ஒன்றும் தண்ணியாக வேணாலும் தண்ணியாக சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு எனக்கு போதும். நான் இது வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எனக்கு போதும் gravey. இப்போ இதில் ஒரு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மல்லி இலையை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ surakkai gravey சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ surakkai gravey சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, இப்போ சாப்பாடு, மதியானம் சாப்பாடுக்கு மூணுக்குமே வந்து இந்த gravey சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம சிக்கன் கிரேவியோட இது வந்து அவ்வளோ அருமையாக வாசனையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.